எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுகையின் இறுதி இருப்பில் ஓதிய துவா ஓதலாம் வாங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். அல்லாஹும்மா இன்னி அவுஸு பிகா மின் அஸாபில் கபரி வ அவுஸு பிகா மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அவுஸு பிகா மின் ஃபித்னத்தில் மஹய்யா ஃபித்னத்தில் மமாத்தி. அல்லாஹும்மா இன்னி அவுஸு பிகா மினல் மஹஸாமி வல் மஹ்ராமி. இந்த துவாவிற்கு அர்த்தம் ஓதலாம் வாங்க. யா அல்லாஹ், கபருடைய வேதனை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் மற்றும் தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் மரணத்தின் போது ஏற்படும் குழப்பத்தை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். பாவங்களை விட்டும் கடன்களை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அர்த்தம். இந்த துவாவை நாம் எல்லோரும் ஓதி வந்தால் கபருடைய வேதனை, தஜ்ஜால் குழப்பம், மரணிக்கும் போது குழப்பம், பாவங்கள் அனைத்தும் கடன்கள் அனைத்தும் தீரும். தொழுகையின் இறுதி இருப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த துவாவை ஓதி வந்தார்கள். இந்த துவாவிற்கு மிகவும் சிறப்பு உள்ள துவா. நாம் அனைவரும் ஓதி பயனடைவோம். ஐவேளை தொழுகையிலும் இந்த துவாவை அதிகமாக ஓதி பயனடைவோம். வேதனை என்பது அதில் நிறைய பாம்பு பூச்சிகளெல்லாம் வரும், எல்லா அனைத்து விஷ ஜந்துகள் வரும். அதெல்லாம் இல்லாமல் நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். இறுதி நாளில் தஜ்ஜால் வருவதாக கூறப்படுகிறது. அந்த குழப்பத்திலிருந்தும் நாம் பாதுகாப்பு பெறலாம். நாம் மரணிக்கும் போது எந்த கஷ்டம் இல்லாமலும் மரணிக்க வேண்டும். நாம் செய்த அனைத்து பாவங்களும் அல்லாஹ் மன்னிப்பான் இந்த துவாவை கேட்டு வந்தால். கடன் தொல்லையும் நீங்கும், துன்பம் துயரம் கஷ்டம் எல்லாமே நீங்கும். நாம் இந்த துவாவை எல்லாரும் ஓதி பயனடைவோம். ஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி சையதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிக பெரியவன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள், அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.